ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்களது குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் பொதுவான நமது rasi palangal வாயிலாக டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் அனைத்து விதமான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய rasi palangalai பார்க்கணுன்னாலும் சரி, அல்லது மற்ற நண்பர்களுடைய rasi palangalai பார்க்கணுன்னாலும் சரி, டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அனைவருமே நீடூழி வாழ்ந்து இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெறணுங்கிறதுக்காக முக்கியமான இரண்டு விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணணுங்கிறத கேட்டுக்கிற நண்பர்களே. சித்தர்கள் வாக்கின்படி முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இது ஒரு தாரக மந்திரமாக வச்சுக்கோங்க. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும், குறுக்கு வழி யோசிக்கக்கூடாது. இந்த இரண்டு முக்கியமான விஷயங்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் நீடூழி வாழ்ந்து இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின வெள்ளிக்கிழமை rasi palangalukku இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் ஐந்தாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசி அதிபதி சந்திர பகவான் நல்ல இடமான ஆறாம் இடத்துல குரு வீட்டுல இன்னைக்கு இருக்கிறாருங்க. மேலும் பதினோராம் இடத்திற்கு அதிபதி லாபஸ்தானாதிபதி சுக்கிரன் இன்றைய தினம் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் உச்சம் பெற்று காணப்படுகிறார். மேலும் குரு பகவானுடன் சேர்க்கை பெற்றுள்ளாருங்க. இது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களுக்கு வெற்றி செய்திகள் வீடு வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு பொருளாதாரம் எக்கச்சக்க வகையில் ஏராளமாக கணிசமாக முன்னேறக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் பண வரவுகள் பெருகக்கூடிய ஒரு செல்வ செழிப்பான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. அது தவிர மனசுலையும் சந்தோஷம் பெருகும், மன நிறைவு உங்களுக்கு இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே.
உங்களுடைய தொழில் எதுவாக இருந்தாலும் சரி, நல்ல லாபகரமாக செல்லக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. எனவே உங்களது தொழிலில் எதிர்பார்த்த நல்ல தன லாபங்கள் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்கிறதுனால கண்டிப்பாக மன நிறைவு, ஒரு திருப்தி இன்னைக்கு ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் உங்களால் வளர்ச்சி அடையக்கூடிய யோகம் இருக்குங்க. குழந்தைகளின் வளர்ச்சிகளை கண்டு நீங்கள் பெருமைப்படுவீங்க. முன்னோர்களின் ஆசீர்வாதங்கள் இன்றைய தினம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் புதிய புதிய ஒப்பந்தங்களை நீங்க கான்ட்ராக்ட்ல வந்து சைன் பண்ணக்கூடிய யோகம் இருக்கு. எனவே இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் பெருகும். இன்றைய தினம் புதுசாக ஏதாவது அசைய சொத்துக்கள் வாங்கணும் அப்படின்ட்டு நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா அது குறித்த சிந்தனைகள் உங்க மனசுல இன்னைக்கு ஓடிட்டே இருக்கும். அதை நிதனம் நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம் நண்பர்களே. மற்றவருடன் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வதன் மூலமாக உங்களது உடல் ஆரோக்கியம் மேம்படுங்கிறதுனால சந்தோஷமான விஷயங்களை மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ரொம்ப காலமா நிலுவையில் இருக்கக்கூடிய பழைய பாக்கிகள், வசூலாகாத பழைய பாக்கிகளை இன்றைய தினம் நீங்கள் வசூல் செய்யலாம். அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையும் குழந்தைகளும் கூடுதல் அன்பை உங்களுக்கு அக்கறையை தருவாங்க. எனவே அன்பு பெருகும் ஒரு அற்புதமான நாளாக இன்றைய தினம் உங்களது குடும்ப வாழ்க்கை அமையும். இன்றைய தினம் அழகிய பரிசுகள் உங்களது மனம் கவர்ந்த காதலரிடமும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே ரொமான்டிக்கான மாலை பொழுது இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்து கொடுக்காதனால நீங்க கொஞ்சம் அப்செட் ஆகக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இல்லைங்க. இப்பொழுது திருமணங்கள் உறுதி பெறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால திருமண முயற்சிகளை தயங்காமல் முடுக்கி விடுங்கள். உங்களது இல்லத்தில் விரைவிலேயே திருமணம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாங்க. நான் அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனல் அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களை தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ நம்ம வீடியோ எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்களுடைய பிளானை சிறப்பாக உங்களுடைய அடுத்த நாள் பிளானை வந்து ஏற்படுத்திக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே நம்ம சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணுங்கிறதுக்காக இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்கள் என்ன கலர் யூஸ் பண்ண லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும் பொழுது ஒயிட் கலர் மற்றும் சில்வர் கலர் இன்னைக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் ஒரு வெற்றிகரமான நாளுங்க. கண்டிப்பாக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள்ல பெரும்பாலான காரியங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். இன்றைய தினம் காரிய சித்தி நிறைந்த நாள். குழந்தைகள் வழியில் உங்களுக்கு அலைச்சல்கள் இன்றைய தினமும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் நல்ல நன்மைகள் உண்டு. அலுவலக பணிகளில் மாற்றமான சில சூழ்நிலைகள் இன்றைய தினம் நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் எதிர்பார்த்த சில உதவிகள் உங்களுக்கு கிடைக்கிறதுனால மன திருப்தி, மன நிறைவு ஏற்படும். இன்றைய தினம் உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள், உங்களது கருத்துக்களுக்கு எதிராக பேசிக் கொண்டிருந்தவர்கள் கூட இப்பொழுது விலகிச் செல்லக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே தேவையான உதவிகள் கிடைக்கும். எதிர்ப்புகள் விலகும் நாள் இன்றைய தினம். ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு மன அமைதி இன்னைக்கு கண்டிப்பா வேணுங்க. இன்றைய தினம் தியானம், யோகா, இறை வழிபாடு போன்றவற்றை செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இறை வழிபாடு மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். இன்றைய தினம் இயந்திரம் தொடர்பான பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுங்க. மிஷினரி யார் யாரெல்லாம் யூஸ் பண்றீங்களோ அந்த மாதிரியான மிஷினரிஸ் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. பொருளாதாரத்தில் சில நெருக்கடிகள் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தால் அதெல்லாம் இப்பொழுது குறைந்து பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேறுங்க. இன்றைய தினம் உங்களை விட்டு விலகி செல்வதன் மூலமாக சில பேர் வந்து சந்தோஷம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அவர்கள் மூலமாக உங்களுக்கும் சாதகமான நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்களை கூடவே இருந்துட்டு விலகி போனவங்க மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் இன்றைய தினம் உங்களுக்கு மன திருப்தி ஏற்படுத்தி தரும்.
நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இல்லைங்க கடகராசி நண்பர்கள் யாருமே நண்பர்கள் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். நீங்கள் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோடைய டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி அவங்க அவங்க ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். ஒருவேளை நீங்கள் விருப்பப்பட்டால் கூட உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது உங்களது மற்ற குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ பார்க்கறதுக்கு டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். புதியவர்களும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் உங்கள் கமெண்ட்ஸை வந்து தாராளமாக நீங்கள் தெரிவிக்கலாம். உங்களுடைய பொன்னான கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு எப்போதும் இணைந்திருங்கள். ஸோ இதன் மூலமாக நமது வீடியோ ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு தேடி வந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. மீண்டும் நாளைய தின வீடியோவில் நாளைய தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.